அஸ்ஸலாமு அலைக்கும் guys, welcome back to my channel N B Cooks Homemade Recipe. இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ஒரு சிம்பிள் ரொம்ப tasty easy recipe snacks recipe தான். ஈவினிங் டைமில் எப்போவுமே ஸ்நாக்ஸு ஒரே மாதிரி சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சுதுன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடும். வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். கெஸ்ட்டு வந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் கூட அட்ஜஸ்ட் ஆகிடும். ஜூஸ் எல்லாம் கூட சேர்த்து சாப்பிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். கடையில் போகிற மொறு மொறுப்பாக அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க செய்யலாம். கிறிஸ்பி சிக்கன் விங்ஸ் வாங்க ரெடி பண்ணிடலாம். நான் இங்கே ஹாஃப் கேஜி சிக்கன் விங்ஸ் எடுத்திருக்கேன். உங்களுக்கு நீங்கள் தேவை கேட்டு எடுத்துக்கோங்க. எவ்வளோ உங்களுக்கு தேவை அவ்வளோ நீங்கள் போட்டுக்கலாம். அரை கிலோ, கால் கிலோ, ஒரு கிலோ எவ்வளோ வேணும்னா போட்டுக்கலாம். சிம்பிள் மசாலா, பேசிக் மசாலா சேர்த்திக்கலாம். உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரத்தூள் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுடலாம். கொஞ்சம் ச சாட்டு மசாலா போட்டுடலாம். குருமிளகுத்தூள் இதை மட்டும் ஆட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் விட்டுறணும். ஒரு நல்லா கையிலே போட்டு மசிச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும். அதுக்கப்புறம் செகண்ட் மேரினேஷன் போட்டுடலாம். இது வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உங்களுக்கு வச்சிடுங்க அப்படியே. அதுக்கப்புறம் நான் வந்து செகண்ட் மேரினேஷன் போட்டுடலாம். இல்லை உங்களுக்கு டைம் கிடச்சிதுன்னா இது ஒரு மணி நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெண்டாவது போட்டுடலாம் பாட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் வந்து கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கு. ஒரு ஸ்பூன் பச்சை அரிசி மாவு எடுத்துகிட்டு இது போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு முட்டை போட்டு சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா கையில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். நீங்கள் எது வேணும்னா கையில் வேணும்னா ஸ்பூனில் ஸ்பேச்சுலரில் எது வேணும்னா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அவ்வளோ நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சுருங்க. டைம் கிடச்சிதுன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. இப்போ வந்து நான் அதுக்குள்ளே நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு மறுபடியும் ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஃப்ரை பண்ணி கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் கெஸ்ட்டு வந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுப்பேன். இல்லை அப்போ அப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைமில் டீ காஃபி கூட நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காக என் பொண்ணு பையனுக்காக நான் செய்வேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும், க்ரன்ச்சி இருக்கும். நம்ம ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்கள் என்னோடய சேனல் புதுசு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்துனிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். அதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கிட்ட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஒரு லைக் ஒரு கமெண்ட் ரொம்ப விலை மதிப்பானது. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. முதல்ல என்னோடய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப thank you. இப்போ வாங்க எல்லாம் ஃப்ரை பண்ணிடலாம். போட்ட உடனே ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட் அப்புறம் நான் திருப்பி விட்ருக்கு. ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நேரம் வச்சோன்னா எல்லாம் ஸ்டிக் ஆகிடும். அதனால தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட் கழித்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தடவை திருப்பி விட்டுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் திருப்பி விட்டுடலாம். நல்லா கிறிஸ்பியாக வர்றதுக்காக கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் க நல்லா வறுக்கணும். உள்ளே நல்லா வெந்து போயிடும் சிக்கன். அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெளியே நல்லா க்ரன்ச்சி ஆகிடும். ஃபஸ்ட்டு நல்லா ஆயில் சூடாகிடுச்சுன்னா அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா சிக்கன் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீடியம் லோலே வச்சுட்டு ஃப்ரை பண்ணால் உங்களுக்கு உள்ளே நல்லா வெந்துடும், வெளியே கிறிஸ்பி ஆகிடும். நான் ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன் விங்ஸ். நீங்கள் இது வேறு பீஸில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நான் இது விங்ஸில் தான் செஞ்சுருக்கேன். இது இன்னும் ஜாஸ்தி டேஸ்ட்டு இருக்கும். என் பையன் பொண்ணுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் கெஸ்ட் வருது முதல்ல தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து வாங்கிட்டு வந்து மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டிங்கன்னா அடுத்த நாள் வந்து இல்லை ஈவினிங் அந்த மாதிரி தெரியும் வர்றோம் அப்படின்னா காலையில் நீங்கள் எடுத்துகிட்டு எல்லாம் ரெடி பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா வந்த உடனே நீங்கள் டீ வைக்கிறதுக்குள்ளே சுடு சுடு ஃப்ரை பண்ணியும் நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். நான் மசாலா பார்த்திங்கன்னா எல்லாமே அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் தான் சேர்த்திருக்கு. நீங்கள் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். அதுக்கப்புறம் மேரினேட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு காரம் கலர் கம்மி தெரிஞ்சதுனால இன்னும் கொஞ்சம் மட்டும் ஆட் பண்ணியிருக்கு. அது கேமரா அப்போ ஆஃப் இருந்துச்சு, அதனால நான் சொல்லிட்டேன். நீங்கள் வந்து அதே மாதிரி உங்களுக்கு தேவைக்கு டேஸ்ட்டுக்கு அக்கார்டிங் போட்டுக்கோங்க. இதில் நான் கரம் மசாலா தூள் ஒன்றுமே போடல. இது சாட் மசாலா போட்டிருக்கு, பிளாக் பெப்பர் போட்டிருக்கு. அதில் டேஸ்ட் சூப்பராக வரும். நல்லா சூடாக ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு நீங்கள் tea, coffee, juice, cold drinks எது வேணும்னா சேர்த்துட்டு சாப்பிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். சின்ன பார்ட்டி கெட் டுகெதர் எது இருந்துச்சுன்னா ஸ்டார்டர்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சுடு சுடு செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்பி க்ரன்ச்சி இருக்கும். இது மேலே கொஞ்சம் மட்டும் உங்களுக்கு ரொம்ப சட்பட்டா பிடிக்கும்னா, ரொம்ப டேஸ்ட்டு வந்து நல்லா கார புளிப்பு பிடிக்கும்னா நீங்கள் மேலே கொஞ்சம் சாட் மசாலா போட்டுக்கோங்க. இல்லைன்னா பிரி பிரி மசாலா போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்கும், காரம் ரொம்ப பிடிக்கும்னா பிரி பிரி மசாலா போட்டுக்கோங்க. இல்லை வந்து உங்களுக்கு புளிப்பு புளிப்பு பிடிக்கும்னா நீங்கள் வந்து உப்பு புளிப்பு சால்ட்டிஸு எந்த மாதிரி பிடிக்கும்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் வந்து சாட் மசாலா போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பிரி பிரி மசாலா தான் போட்டிருக்கேன். என் பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பைசி பிடிக்கும், அதனால் இப்போ பாருங்கள், நல்லா நல்லா பிளேட்டிங் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் அப்புறம் லெமன் போட்டு எடுத்துகிட்டு மயோனீஸ் கூட நான் வந்து சர்வ் பண்ணியிருக்கு. உங்களுக்கு எது வச்சு பிடிக்கும் அதை நீங்கள் போட்டுக்கோங்க. சாஸ், சட்னி இல்லைன்னா வந்து க்ரீன் சட்னி கூட சூப்பராக இருக்கும். மேயோனீஸ் கூட நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு என்ன சாஸ் பிடிக்கும் அதை போட்டு சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டி இருக்கும். வெளியே நம்ம வாங்கி சாப்பிட்டா நிறையா காஸ்ட்லி ஆகிடும். அதனால் வீட்டில் நம்ம ஹாஃப் கேஜிக்கு எனக்கு வந்து டென் பீஸ் வந்திருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கு அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இதே வந்து நம்ம வந்து சின்ன பீஸாக எடுத்தால் நிறையா வரும். என் பையன் சாப்பிட்டு கூட காட்டினாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பெல் ஐக்கன் ஆலில் அமுத்திக்கோங்க. ஆலில் அமுத்தினிங்கன்னா நான் புதுசு ரெசிபி போடுறப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்துடும். வந்து சேர்ந்துருச்சுன்னா பார்த்துக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணி.